என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
வடகிழக்கு பருவமழை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் அமைச்சர் நாசர் தலைமையில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் முன்னிலையில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னிட்டு அனைத்து அரசு அலுவலர்களும் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கும் இடங்களில் மழைநீர் தேங்கும் தாழ்வான இடங்களை கண்டறிந்து நீரிறைக்கும் இயந்திரங்களை கொண்டு மழைநீர் வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும். நீர்வழிப்பாதை செல்லும் இடங்களை கண்டறிந்து இயந்திரங்களை இயந்திரங்களை கொண்டு ஆழப்படுத்தி மழைநீர் விரைவாக வெளியேறுவதற்கான பணிகளை துரிதமாக செயல்பட வேண்டும். ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஜோதி நகர், பருத்திப்பட்டு, வசந்தம் நகர் மற்றும் திருநின்றவூர் நகராட்சிக்கு உட்பட்ட பெரியார் நகர், இந்திரா நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களிலும் திருவேற்காடு மற்றும் பூவிருந்தவல்லி, யமுனா நகர் ஆகிய பகுதியில் தாழ்வான இடங்களை கண்டறிந்தும் மழைநீர் சாலைகளில் தேங்காதவாறு சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதால் மழைக்காலங்களில் தேவையான கூடுதலான இயந்திரங்கள், மரமறுக்கும் தானியங்கி இயந்திரங்கள், பொக்லைன், ஜேசிபி அனைத்து நகராட்சியிலும் அலுவலர்கள் மூலமாக தேவையான இடங்களில் வைத்திருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. மக்களுக்கு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களை தங்க வைப்பதற்கான தற்காலிக முகாம்களை, அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான கழிப்பறை வசதிகள், உணவுகள், குடிநீர், பால் மற்றும் ரொட்டி மாதிரி தேவையான பொருட்கள் அளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். மருத்துவ குழு மற்றும் மருத்துவ முகாம்கள், அவசர ஊர்திகள், பாய் போர்வைகள் மற்றும் தேவையான வசதிகளை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும். திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை பாதிப்பினால் பொதுமக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாதவாறு அனைத்து துறை அலுவலர்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று அமைச்சர் அறிவுறுத்தினார். இக்கூட்டத்தில் ஆவடி மாநகராட்சி மேயர் திரு உதயகுமார், ஆவடி மாநகராட்சி ஆணையாளர் சரண்யா, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர், இணை இயக்குனர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
கீழே அது உங்கள் கீழே உள்ள எம்பி உங்களுக்கு நினைவு பண்ணி யார் நீங்கள் சார்? சார் நீங்கள் வந்தீங்களா அன்னைக்கு கூட்டத்துக்கு? எம்பி இருக்கிறத அப்போ நீங்கள் தானே எங்களுக்கு கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன் கமிஷனர் நீங்கள் தானே ஃபாலோ பண்ணணும். நீங்கள் இல்லை இருந்தாலும் அது உங்களோட சபார்டினேட் அமுச்சு வச்சிங்க, உங்களுடைய செகண்ட் ரேங்க் ஆளை அமுச்சு வச்சுங்க, ரேங்க் ஆஃபீஸர் அமுச்சு வச்சுங்க. அவங்க சொல்லணுமா இல்லையா? என் போன வருஷம் சின்னனூர்
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.